சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லோரும் சொல்ற ஒரு வார்த்தை India, நம்ம பெருமைமிகு தாய்நாடு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டுக்கு Indian பேர் எப்படி வந்துச்சு? இல்லைன்னா பாரதம், இந்துஸ்தான், இந்த மூணு பேருக்கும் என்ன சம்பந்தம்? இது ஏதோ சும்மா வச்ச பேர் இல்ல. குறைந்தது ஒரு 5000 வருஷ வரலாறே இதுக்கு பின்னாடி இருக்கு. வாங்க ஒரு டிராவல் பண்ணி அந்த கதையை தெரிஞ்சுப்போம். முதல்ல உலகமே நம்மளை அழைக்கிற India என்ற பெயரை கையில் எடுப்போம். இந்த பேருக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய நதி. அதுதான் இன்னைக்கு பாகிஸ்தான் பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிற Sindhu நதி, Indus river. பழங்காலத்துல நம்ம சமஸ்கிருதத்துல இந்த நதியை Sindhuன்னு அழைச்சாங்க. இப்போ கதைக்குள்ள முக்கியமான ஆள் வர்றாரு. அவர் பேரு பாரசீகர். அதாவது இன்னைக்கு இருக்கிற ஈரான்ல இருந்து வந்தவங்க. பாரசீகர்களுக்கு சா என்ற எழுத்தை சரியா உச்சரிக்க தெரியாது. அதனால அவங்க Sindhuவை சாக்கு பதிலா ஹா போட்டு Hinduன்னு அல்லது Hinduன்னு அழைச்சாங்க. அந்த Hindu நதிக்கு பக்கத்துல வாழ்ந்த எல்லா மக்களையும் இந்துக்கள்னு கூப்பிட்டாங்க. இந்த நிலப்பரப்பு தான் நாளடைவில் இந்துஸ்தான்னு ஆச்சு. இந்த சமயத்துல தான் கிரேக்கம், கிரீஸ்ல இருந்து அலெக்சாண்டர் மாதிரி பெரிய பெரிய ஆட்கள், வியாபாரிகள் நம்ம நாட்டுக்கு வர்றாங்க. அவங்க இந்த பாரசீகர்கள் சொன்ன இந்து என்ற வார்த்தையை கேட்குறாங்க. கிரேக்கர்களுக்கு ஹா உச்சரிப்பு கஷ்டம். அதனால அவங்க அதை அப்படியே மாற்றி இண்டோஸ்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த கிரேக்க உச்சரிப்பான இண்டோஸ் தான் காலப்போக்கில் மருவி இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம சொல்ற Indiaன்னு நிலைச்சிடுச்சு. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நதி தந்த பரிசு தான் இந்த India என்ற பேரு. சரி, India ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பாரதம் என்ற பேரு தானே நம்ம நாட்டுக்கு ரொம்ப பழமையான பேரு. ஆமா, நீங்க புராணங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா நம்ம இந்து சடங்குகளை பூஜைகள் கூட இன்னைக்கு பாரத கண்டன் தான் சொல்றாங்க. இந்த பாரதம் என்ற வார்த்தை எங்கிருந்து வந்துச்சுன்னா, அது இரண்டு விதமான கதைகள் இருக்கு. முதல் கதை மகாபாரதம். மகாபாரதத்தில் வர்ற துஷ்யந்தன் மற்றும் சகுந்தலாதேவியின் மகன் பரதன், அவர் ஒரு மாமன்னன். அவர் பேர்ல இருந்து தான் இந்த நிலம் பாரத கண்டன்னு அழைக்கப்பட்டுச்சு. இன்னொரு அர்த்தம், சமஸ்கிருதத்துல பரதம்னா அறிவுச்சுடர், ஒளின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது ஒளியே அறிவை தாங்கி கொண்டு நிற்கும் நாடுன்னு கூட இதை சொல்லலாம். அதனால தான் ஆங்கிலேயர்கள் போன பிறகு நம்ம நாட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கும் போது இந்த தொன்மையான பாரதம் என்ற பேருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதுதான் நம்ம மண்ணோட ஆன்மான்னு சொல்லலாம். நம்ம மூணாவது பேர் என்னன்னா இந்துஸ்தான். இந்த வார்த்தையும் நம்ம Sindhu நதியோட கதை தான். மத்திய காலத்துல முகலாயர்கள், துருக்கியர்கள், மற்ற இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் நம்ம நாட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்க பாரசீக மொழியை பயன்படுத்தினாங்க. அங்கதான் மறுபடியும் அந்த சமன்பாடு வருது. இந்து, இந்துனா மக்கள்னு அர்த்தம், பிளஸ் ஸ்தான்னா நிலம். இந்து ஸ்தான்னா இந்து மக்கள் வாழும் நிலம். Sindhu நதிக்கு கிழக்கே உள்ள அனைத்து நிலப்பரப்பையும் இந்துக்கள் வாழும் நிலம் அப்படின்னு சொல்லி இந்துஸ்தான் அழைக்க ஆரம்பிச்சாங்க. இதனால தான் நீங்க பழைய பாட்டுகளை எடுத்து பார்த்தாலோ இல்லைனா சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் சொல்லுவாங்க கூட இந்துஸ்தான் என்ற உணர்வுல இருந்து வந்தது தான். ஒரு சமயத்தில் நம்ம இந்திய துணைக்கண்டத்தையே குறிக்கிற ஒரு பிரதான பெயராக இது இருந்துச்சு. நம்ம மன்னன் தந்த பேரு பாரதம். நம்ம நதி மூலமாக கிரேக்கர்கள் கொடுத்த பேரு India. மத்திய காலத்து வரலாற்று அடையாளம் இந்துஸ்தான். சுதந்திரம் கிடைச்சப்போ இந்த மூணு பேர்ல எதை அதிகாரப்பூர்வமாக வைக்கிறதுன்னு ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு. கடைசியில நம்ம அரசியலமைப்பு சட்டம் ஒரு சரியான முடிவெடுத்தது. அது என்ன தெரியுமா? நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட முதல் பிரிவு ஆர்டிக்கல் 1 என்ன சொல்றதுன்னா, India அதாவது பாரதம் அப்படின்னு தான் சொல்லுது. India that is Bharat. அதாவது புதுசாக வந்த இந்தியாவும் சரி, தொன்மையான பாரதமும் சரி, ரெண்டுமே நம்ம தாய்நாடு தான். எந்த பெயரில் அழைச்சாலும் நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட ஒருமைப்பாடு மாற போகிறதில்ல. இந்த வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பேரில் எந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.